Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு வாரமுமே ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. அதுக்கு காரணம் நம்மளுடைய சிவாச்சாரியார் ஐயா தான். குழந்தைங்களுக்கு சொல்கிறது போல் ரொம்ப அழகாக எளிமையாக நமக்கு எல்லா கேள்விகளுக்குமான விளக்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, வழக்கம் போல் நிறைய வாசகர்கள் வந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க.
சரிங்க.
இந்த எலுமிச்சம்பழத்தில் விளக்கு ஏற்றுறாங்க இல்லையா, அந்த விளக்கு ஏன் ஏற்றணும்?
ம்
வீட்டில் அந்த மாதிரி விளக்கு ஏற்றலாமா?
ம் பொதுவாக அகல்ல ஏற்றுறது தான் வழக்கம்.
ம் ம் ம்
விளக்கில் ஏற்றுறது ஒன்று, விளக்குன்னு இதுக்குன்னு ஒரு ஒன்று இருக்குது. இல்லைன்னா இந்த இது நமக்கு அகல், அகல்னா நம்ம மண் அகலாக இருந்தால் சொல்லியிருக்கோம், ரொம்ப நாள் யூஸ் பண்ணக்கூடாது, மண்ணில் செய்யப்பட்டது யூஸ் பண்ணக்கூடாது.
ம்
பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சை பழம்னு ஏற்றுறதுன்றது சில, அதாவது அன்லெஸ் அவள் சொல்லியிருக்கா, ஒரு பிரயோகம்னு சொல்லியிருக்கா அப்படின்னா எலுமிச்சை பழத்தில் ஏற்றலாம்.
ம் ஏற்றலாம்.
கோ ஆலயங்களில் செய்யறது பெட்டர்.
ஓகே, வீட்டில் ஏற்றலாம்.
ஆலயங்கள் செல்ல முடியாத போது வீட்டில் ஏற்றலாம். ஏன்னா அவளுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்பா. இது எண்ணெய் கூட நம்ம பார்த்தோம் பாருங்க, நல்லெண்ணெய் நெய் தான் உபயோகப்படுத்தணும்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அவள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கா, இல்லை இல்லை இந்த எண்ணெய் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அப்போ ஏற்றுறது ஒன்றும் தவறு இல்லை.
ம் ம் ஓகே. அதாவது குறிப்பிட்டு ஏதாவது இந்த எண்ணெயை தான் நீங்கள் ஏற்றணும், விளக்கு ஏற்றணும்னு யாராவது ஒரு பரிகாரமாக சொல்லியிருந்தால் ஏற்றணும், மற்றபடி அகல்லையே விளக்கேற்றுறது.
ஏற்றணும், எலுமிச்சை பழத்தை தான் ஏற்றணும்னு அது மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லியிருந்தார். ஆமாம், அகல் தான் நம்ம நம்ம வீட்டிலலாம் எப்பயுமே அகல் தாங்க. அகல் அகல்லே நீங்கள் மெட்டல்லே வந்திருக்குங்க ஐயா, அதை நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், அதுதான் பெட்டர்.
ஓகே ஓகே. ம் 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 இந்த பூக்குழியெல்லாம் இறங்குறாங்க இல்லையா, அந்த அங்கேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வரலாமா, வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து வச்சு சாமி கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம் என்ன காரணம் அவ கேட்குறா? அவ ஸ்பெசிஃபிக்காக
தெரியல, அவங்க எதுவும் காரணங்கள்லாம் எதுவும் கொடுக்கல. ஆனால் பூக்குழியிலேருந்து அந்த மண் மட்டும் எடுத்துகிட்டு வந்து வழிபடலாமான்னு கேட்குறேன்.
ஆ பிரசாதமாக வேணும்னா எடுத்துக்கலாம். ஏன்னா சுவாமியுடைய பொருள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொண்டு வராமல் இருக்கிறது நல்லது.
ம் ம்
அவள் ஒரு பிரசாதமாக நினைக்கிற எல்லாரும் காலும் பட்டதுனால அதனால ஒன்றும் தவறு இல்லைங்க.
ம்
அது அதே சமயத்தில் இதெல்லாமே அந்தந்த ஊரை கஸ்டமரி அதுதான் கேட்டுக்கணுங்க.
ம் ம்
சில இது இடங்கள் அது மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல இப்போ பீலிக்கான்னு அங்கே பர்மால இருக்காங்க ஐயா, அந்த முனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஊர்லேருந்து மணலை எடுத்துன்னு வந்து இங்கே வந்து அந்த மணலில் கட்டி பீலிக்கான் முனீஸ்வரர் ஆலயம்னு இருக்கு.
ம் ஓ
அது மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே.
அந்த ஊர் மணல் கொண்டு வந்து ரக்ஷையா வச்சுப்பான்.
ம் ம் புரியுது.
மண்ணுக்கு ஒரு சக்தி இருக்கு, மண்ணுக்கு ஒரு சக்தி இருக்கு. அப்போ அது மாதிரி இருக்கு அப்படின்னா அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அதனால ஒன்றும் தவறுன்னா அந்த அது சக்தி தானே.
ம் ம்
அது ஒரு அந்த பூக்குழின்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது, அக்னியினால சுத்தம் பண்ணப்பட்ட இடம் அது.
ம் ம்
அங்கேருந்து அவ அது மாதிரி இருக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா எடுத்துட்டு வந்து வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை.
வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. இப்போ சிவாலயங்கள்லாம் அந்த வாத்தியங்கள், கைலாய வாத்தியங்கள்லாம் வாசிக்கிறாங்க. அந்த வாத்தியங்களை எல்லா ஆலயங்கள்லையும் வாசிக்கலாமா?
ம் பொதுவாகவே வாத்தியங்கள்னா நமக்கு பஞ்சபூதங்கள் சம்பந்தமுடைய வாத்தியங்கள்னு இருக்குங்க.
ம்
அந்த பூஜைகள் போது தான் நம்ம வாசிக்கணுங்க.
ம்
அந்த பூஜைக்கு பாதிப்பு இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய அங்க ஆச்சாரியர்கள் சொல்றா வாசிக்கலாம்னா வாசிக்கலாம்.
ஓ ஓ ஓ.
ஏன்னா நம்ம போய் வாசிக்கலான்டானா அங்கே பூஜை நடக்கும்பொழுது இவ வாசிக்கும் பொழுது என்னாகும், பூஜைகளில் மெயின் மந்திரங்கள்ங்க ஐயா.
ம் ம். இல்லை, பூஜை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்குவோம். பூஜை முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் வந்து அந்த கைலாய வாத்தியங்களில் எல்லா கோயில்கள்லையுமே வாசிக்கலாமா? சிவன் கோவிலில் மட்டும்தான் வாசிக்கணுமா?
பொதுவாக வாத்தியங்கள்னு இந்த நீங்கள் பஞ்சபூதங்கள் சம்பந்தமான இந்த கைலாய வாத்தியங்களாக இருக்கும் பட்சத்தில் அவள் எதை சொல்கிறான்னு எனக்கு ஸ்பெசிஃபிக்காக தெரியல.
ம்
ஸ்பெசிஃபிக்காக இருக்குது, அவளும் அந்த அந்த ரித்திமில் கரெக்டாக வாசிக்கிறா.
ம்
இது வெறும் வாசிக்கிறது இல்லைங்க, நீங்கள் வாசிக்கிறதுன்றது அந்த அந்த ஒளி ப்ராப்பராக அந்த லேர்ன் பண்ணி தெரிஞ்சுண்டு வாசிக்கும் பொழுது அதுக்கு ஒரு சக்தியும், மந்திரங்களே நம்ம ப்ராப்பராக அந்த மந்திரங்கள் கற்றுண்டு சொல்லும் பொழுது அதுக்கு இருக்கிற சக்தியும் வெறுமனே சொல்லும்போது மாறுபட்ட பலன் வந்துருங்க.
ம் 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 ம்
அப்போ அது மாதிரி ப்ராப்பராக இருந்து ஒரு சாஸ்திரியமாக இருந்ததுன்னா ஒன்றும் தவறு இருக்காதுங்க. ஆனால் அந்தந்த ஊரில் அங்கே இருக்கிற ஆச்சாரியர்கள் கேட்டதான், ஒரு திருவண்ணாமலைன்னா அங்கே ஒரு வழக்கம் இருக்கும், அங்கே வந்து நான் போய் வாசிக்கிறேன்னு சொல்ல முடியாது.
கேட்டுதான். ஆமாம். ம் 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 ம்
இப்போ காளிகாம்பாள் கோயிலில் ஒரு வழக்கம் இருக்கும், அங்கே என்ன ஆச்சாரியர்னு அங்கே அங்கே இருக்கக்கூடிய கோவில் அங்கே மரபு என்னவோ அதன்படி பண்ணுறது சரி.
ம். ஓகே
எங்கே அது வேணா இல்லைங்க நீங்கள் வாசிக்கலாம்னு சொன்னா அவள் வாசிக்கலாம்.
ஓகே.
எங்கேயுமே நான் வாசிக்கிறேன்னு ஏன் சொல்ல முடியாதுன்னா அங்கே இருக்கிற பூஜைகளில் நமக்கு தடங்கள் வரக்கூடாதுங்க.
ம். வரக்கூடாது.
மெயின் அதுதான். இப்போ நானே ஒரு இடத்துக்கு போகிறேன்னா அங்கே ஒரு பூஜை நடக்குதுன்னா நான் வந்து கத்தி பாராயணம் பண்ணக்கூடாது.
ம் ம் ம்.
அங்கே நடை தினமும் நடைபெறக்கூடிய பூஜைகளுக்கு நமக்கு சிரமம் இருக்கக்கூடாது.
தொல்லைகள் இருக்கக்கூடாது.
இல்லை ஒரு இடத்துல பாராயணம் பண்ணுறான்றா பண்ணால் தவறு இல்லைன்னா நான் பாராயணம் பண்ணலாம், இல்லை உள்ளுக்குள்ளே மெதுவாக பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. ம் ம் ம்
வாத்தியமாக என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே சிரமங்கள் இல்லாமல் இருந்தால் அவள் சரின்னு சொன்னால் அவள் அதே சமயத்தில் ரெகுலராக பண்ணக்கூடிய நாதஸ்வரம் வாசிச்சுன்னு இருக்கா, அவள் ரெகுலராக வாசிக்கிறா, அந்த சமயத்தில் சேர்ந்து ஏன்னா சில இடங்களில் நான் பார்ப்பேங்க ஐயா, பேரலாக வாசிக்கும் பொழுது அது பிரேக் ஆகிடுது.
ம் ம் ம்.
ஒன்று வாசிச்சாலும் தனித்தனியாக வாசிக்கலாம்.
புரியுது புரியுது புரியுது.
அங்கே மரபு கேட்டுக்க சொல்லுங்க, அந்த ஊரில் அது வழக்கு இருந்தால் அவள் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். Okay okay. ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, அவங்க வீட்டில் வந்து நிலைப்படி நிலைவாசல் படியில் வந்து கோலம் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிலைவாசல் படியில் விளக்கேற்றி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அதாவது மாடத்தில் தான் வைக்கணும், நிலைவாசல் படியில், படி மே மேலே
படி மேலே சொல்றீங்களா படி கீழே சொல்றீங்களா? படி மேலே வைக்க மாட்டா, படிக்கு கீழே வைப்பா விளக்கு.
படிக்கு கீழே வைப்பாங்க.
மாடம்னா மரியாதையாக இருக்கும், அதனால மாடம்னு அந்த காலத்துலலாம் இருந்ததுங்க. அந்த காலத்து பழைய காலத்து வீடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாடம் இருக்கும், அது விளக்கு வைக்கிறது ரொம்ப நல்லது.
ம் ம் ம்.
முடியாத இந்த இந்த வாசலுக்கு கீழே இந்த படிக்கு கீழே வைக்கலாம், படி மேலே வைக்க மாட்டோம்.
அந்த கோலம் போடுறது
கோலம் போடலாம், கோலம் போடலாம், கோலம் எல்லா இடத்துலையும் போடலாம்.
போடலாம்.
கோலம் போடுறது ஒன்றும் தவறு. கோலம்ன்றது அது ஒரு ஒரு தெய்வங்க தெய்வம் தானங்க, மரியாதைக்குரியது.
ம் ம் ம்
அங்கே போடலாம். நம்ம கால் வைப்போம்னா அது மேலே வைக்க மாட்டோமே, சைடில் தானே வைப்போம். நீங்கள் முழுக்க படி முழுக்க போட போகிறது இல்லை, படிக்கல இந்த இந்த சைடில் போட போகிறீங்க, அந்த சைடில் போட போகிறீங்க, நடுவில் போட போகிறீங்க, இது மிதிச்சுன்னு போகலாம், அது ஒன்றும் தவறு.
ம் ம்.
கோலத்தை யாரும் மிதிக்க போகிறது இல்லை.
Okay okay okay. ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, அதாவது இந்த பிரம்ம முகூர்த்தம் பற்றி நாம் போட்டிருந்த வீடியோவில் கேட்டிருந்தாங்க. காலையில் ஐந்து மணிக்கு வந்து எழுந்து அவங்க விளக்கேற்றுறாங்க, கடன் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, கூடுதலாக நாங்கள் ஏதாவது வழிபடன் செய்யணுமா, வழிபாடு செய்யணுமா, ஏதாவது குறிப்பாக வீட்டிலேயே செய்கிற மாதிரியான வேறு ஏதாவது வழிபாடுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி.
ம் ருணஹரேஸ்வரர்னு இருக்காங்க. ருணம்னா கடன்னு பேருங்க ஐயா.
ம்.
ருணஹரேஸ்வரன் சிவபெருமானுடைய ஒரு அம்சம், திருவாரூர்ல இருக்கார்.
ம்.
ருணம்னா கடன்னு பேர், ருணம்னா நோயின்னு பேர். அதை போக்கக்கூடிய, கடனை போக்கக்கூடிய ருணஹரேஸ்வரர்னு பண்ணலாம்.
ம். ஓகே.
சுக்கிரனை வழிபடலாம். சுக்கிரனை வழிபட்டால் பணம் நமக்கு நிறைய ஃப்ளோ வரும். கடன் ஏன் இருக்கு, பணம் வரல, அவள் நினைச்ச பணம் வராத போது கொடுக்க முடியல.
ம். ஓகே.
ஸோ அது ப்ராப்பர் பிளான் பண்ணணும். அவள் ப்ராப்பராக என்ன தேவைகளோ அதை மட்டும் செலவு பண்ண அதை வச்சுருந்தாலே அதிகமாக போகும்பொழுது தான் நமக்கு ஆஷாஷா பரமம் துக்கம், நிராஷா பரமம் சுக்கம்னுவா.
ம். பிரச்சனைகள் வருது.
ஆசைகள் தவறில்லை, ஆசைகள் ஜாஸ்தி ஆகும்போது என்ன ஆகுது, பரமம் துக்கமாகறதும்.
ம். ம். ஓ! ஓ!
ஸோ நிராஷா, ஆசை இல்லாமல்.
ஓகே.
ஸோ இப்போ ஆயிடுத்து, அதுக்கு சொல்யூஷன் மகாலட்சுமியை பூஜை பண்ணலாம்.
ம்.
அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு அவ தீபம் ஏத்தின்னு வர்றதே ஒரு ஒரு க்ஷேமம் உண்டாகும்.
ம்.
இந்த மகாலட்சுமியை பூஜை பண்ணலாம், சுக்கிரனை பூஜை பண்ணலாம்.
ம்.
ருணஹரேஸ்வரன் பேர், ருணம் ருணஹரேஸ்வரர் திருவாரூர்.
ம்.
ஆ திருவாரூர் அங்கே யாராக இருந்தால் அங்கே அர்ச்சனை பண்ணி பிரசாதம் அனுப்ப சொல்லலாம்.
ருணஹரேஸ்வரர். ஓகே.
வேறு இது மாதிரி க்ஷேத்திரங்கள் இருக்கும், ஒரு க்ஷேத்திரங்கள் இருக்கும்.
ஓகே, ஓகே.
அது அது கோயில் உள்ளே இருக்குங்க.
திருவாரூர் அந்த கோவில்லயே இருக்குதா?
ருணஹரேஸ்வரர் இருக்கு திருவாரூர், ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஓ! ஓ! ஓ!
பா நம்ம கர்மா வினைகளும் போக்கி நமக்கு ருணம்னா க கடன்னு பேர், கர்மான்னு பேர், நோயின்னு பேர்.
Okay, okay. ம், ம். ம்.
இந்த கடனையும் போக்கக்கூடியவர்.
கடனையும் போக்கக்கூடியவர்.
ஆ கடனை போக்கக்கூடியவர் மகாலட்சுமி.
Okay, okay.
ரெண்டாவது மகாலட்சுமியை பூஜை பண்ணிட்டு இருந்தாலே போதுமானங்க.
ம்.
அவள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றின்னு வர்றதே அவளுக்கு ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன்.
ம்.
அந்த டேமேஜ் கண்ட்ரோல் ஆகிடுது.
ஓகே, ஓகே. ம், ம்.
இனிமேல் சரி பண்ணணும். புரியுறதாங்க ஐயா?
ஓகே, ஓகே. ம். ஏன்னா அவங்க ரொம்ப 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 வருத்தத்தோட அவங்க அதை எழுதியிருந்தாங்க.
லீக் ஆகிறது கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஆ சரியாயிடும், சரியாயிடும், சரியாயிடும்.
அ ஐயாவுடைய வாய் வாக்குனாலேயே உங்களுக்கு அது கிடைச்சிடுது.
அடுத்து சரியாயிடும்,
விரைவிலேயே உங்களுக்கு அது எல்லாமே சுகமாகணும், நமக்கு நிறைவாக வரணும்.
நிறைவா நிறைவா வந்துடும், நிறைவா வந்துடும். நிறையா தர்மம் பண்ணக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஒரு சக்தி இருக்குங்க.
Okay, okay, okay.
பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன ஆரம்பித்தாலுமே அது ஒரு சக்தி. இந்த பாசிட்டிவிட்டி மெயினாக நம்ம எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும்னு நமக்கு இந்த ஆட்டோ சஜஷன் கொடுக்கணும்.
ம். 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 ம்.
தெய்வ வழிபாடு பண்ணணும்.
ம்.
எண்ணங்கள் ரொம்ப தூய்மையானதாகவே இருக்கணும்.
ம், ம்.
எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்றது வந்து வெறும் மற்றது மட்டும் நினைக்கல, மற்றவருக்கும் நாம் தீயவை நினைக்காமல் எல்லாம் ஆயிடுத்து, எல்லாம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்க.
ம். ம்.
நான் பொதுவாக சொல்லுவாங்க ஐயா, ஒரு குண்டூசி இருக்கு, குண்டூசியை கையிலேயே வச்சுட்டு இருக்கீங்க, ரொம்ப நாள் வச்சுட்டு என்ன ஆகிடும், கை பழிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம், ம்.
குண்டூசி வேணுமோ வச்சுக்கணும், வாண்டாத போது இங்கே வச்சுக்கணும், எடுத்து வச்சிடணும்.
ம். புரியுது, புரியுது.
அது மாதிரி ம மனசுல பாரத்தை அது இருக்கு இருக்குன்னு நினைக்காம எப்படி அதுக்கு சொல்யூஷன் பார்க்கலாம், என்னென்ன வகையில் நம்ம சரி பண்ணலாம்னு பார்க்கும்பொழுது கடவுள் வந்து நமக்கு வந்து கொட்டுவார்.
ம். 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 ஓ!
எல்லாமே என்ன அந்த தாட்ஸும் வரும். அது மாதிரி பொருளாதாரமும் என்ன தேவையோ, இப்போ பொருளாதார நிறைவு ஏற்பட்டுடுத்துன்னா மனிதன் அங்கே தானே மாட்டிக்கிறான்.
ம்.
அவன் எப்படி மாட்டிக்கிறான்னா பல நேரம் மருத்துவத்தில் மாட்டிப்பா, இல்லைன்னா நீங்கள் படிப்பில் மாட்டிப்பா, இந்த திருமணங்கள் பண்ணும்போது மாட்டிப்பா, வெளில வர்றது கஷ்டமாயிடும்.
புரியுறது. ம். ம், ம். ம். ம், ம், ம்.
இதெல்லாமே சரி பண்ணக்கூடியது அம்பாளை வழிபட்டு அம்பாள் அபண்டண்ட்டாக இருக்குது. எப்படி உலகம் முழுக்க இயற்கை வளம் அபண்டண்ட்டாக இருக்கோ, பொருளாதாரம் நான் சொல்லுவேன், நம்ம நல்லா முயற்சி பண்ணோமானால், முயற்சி தான் முக்கியம்.
Okay, okay. ம், ம். ம்.
முயற்சி பண்ணோமானால் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்க நிறைய கொட்டி கிடக்குது.
கண்டிப்பாக கிடைக்கும்.
நம்ம நம்ம எப்படி ஒய்ஃபை பாஸ்வேர்டு போட்டால் இல்லை கனெக்ட் ஆகிறோமோ, நம்ம அந்த உழைப்பு, கடுமையான உழைப்பு, நேர்மை, விடாமுயற்சி, பர்சிவியரன்ஸ் சொல்லுவாங்க, விடாமுயற்சி முடியும்னு நினைக்கும் பொழுது அந்த it opens.
ம். கனெக்ட் ஆயிக்கிறோமா. ம். ம். ம், ம். புரியுறது, புரியுது. ம், ம், ம். Okay. Okay. Super, super, super.
லக்ஷ்மிகரம் அவளுக்கு அனுகிரகம் பண்ணட்டும்.
அனுகிரகம் பண்ணட்டும்.
லக்ஷ்மி சம்பந்தமான ஸ்தோத்திரங்கள் கேட்க சொல்லுங்க.
கேட்கறது. Okay, okay.
விளக்கேத்துறதே லக்ஷ்மிகரம்
ம், ம், ம். கிடைக்கிறதே யூடியூப்ல இப்போ எல்லா ஸ்தோத்திரங்களும் கிடைக்கிறது.
கிடைக்கிறது.
இது கிடைக்கும் இது கிடைக்காதுன்னு ஒன்று இல்லை அந்த அளவுக்கு.
இல்லை இல்லை எல்லாமே கிடைக்கிறது. எங்கள் அப்பா சொல்லுவார், நாங்கள் அப்போ இருந்தபோது அப்பயே சொல்லுவார், ரெண்டாயிரத்தி மூணு சித்தி ஆயிட்டார், அப்பா அம்மா தொடர்ந்து எல்லாமே கிடைக்குதுப்பா அப்படின்னு.
ம் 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 எல்லாமே கிடைக்கிறது. ஆமாம். நேயர்களே, இந்த கேள்வி பதில்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து திருப்தியுடையதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் தொடர்ந்து வந்து இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதற்குண்டான விடைகளை நான் கூடிய சீக்கிரம் ஐயா கிட்ட கேட்டு உங்களுக்கு பெற்றுத்தரேன். ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டு அந்த தலைப்பில் நம்ம வந்து நம்ம கேள்விகளை கேட்கிறோம், சந்தேகங்களை நம்ம கேட்கிறோம். அதே போல் இந்த முறை இந்த வாரம் நாம் கேட்க போகிறது agni natchathiram. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
இந்த வாரம் வந்து நம்ம agni natchathiram குறித்த தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மே மாதம் வந்தாலே ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் agni natchathiram அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. அந்த நேரத்தில் தான் கடுமையாக வெயிலும் வந்து உச்சத்தை தொடும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
ம்
இந்த அக்னி நட்சத்திரம்ங்கிறது என்ன? அது என்ன இந்த எல்லா இருபத்தி ஏழு நட்சத்திரம் மாதிரி அது ஒரு நட்சத்திரமா? அது என்ன கணக்கு அது?
இது நம்ம சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வது மாத பிறப்புன்னு பார்த்தோம்.
ம்
இந்த agni natchathiram பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒரு நமக்கு ஆரம்பிக்கும்.
ம்
சித்திரை மாதம் ஏன் ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை மாதம் நம்ம என்ன பார்த்தோம், மேஷ ராசி ராசி ஒரு பன்னெண்டு ராசிகள் தான் பன்னிரெண்டு மாதங்கள்.
ம் ம்
ஸோ சித்திரை மாதம் என்பது சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய மாதம்.
சரி.
மேஷ ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய மாதம்.
ம்
மேஷ ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? நீங்க ஒரு ராசியில ரெண்டு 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 நட்சத்திரங்கள், அதாவது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம்.
மூணு ரெண்டரை ரெண்டரை முழுமையாக இருக்கும். ஆமாம்.
ஸோ ரெண்டு நட்சத்திரம் எட்டு பாதங்கள் ப்ளஸ் ஒரு பாதம் ஒன்பது பாதங்கள்.
ம் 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 புரியுது.
இது உங்களுக்கு நமக்கு ஜென்ரலாக எல்லாருக்குமே தெரியும். அப்போ மேஷ ராசியோட நட்சத்திரங்கள் என்ன? அஸ்வினி, பரணி, கிரு கிருத்திகையில முதல் பாதம்.
அஸ்வினி, பரணி, கிருத்திகை. ம்
அப்போ இந்த பரணியின் இந்த அப்போ மூணு மூணு நட்சத்திரங்களுடைய அந்த ஒரு ஒரு அமைப்பு தான் எல்லா நட்சத்திரம், அதாவது அந்த மாசத்துல எல்லா நட்சத்திரமும் வரும்.
ம் ம்
ஆனால் மேஷ மேஷத்தில் இருக்கும்பொழுது இந்த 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 எட்டு பாதங்கள் ப்ளஸ் கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் இருக்கும்.
ம்
இது முழுமையாக இருக்குது இந்த மாதம் முழுக்க. சூரியன் வந்து அந்த பரணி நட்சத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, பரணி நட்சத்திரத்தின் மூன்றாவது பாதம்
ம் ம் ஓகே. ம் ம்
அங்க சஞ்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது அதிலிருந்து agni natchathiram ஆரம்பிக்கிறது.
ம் ஓகே. பரணியில் மூன்றாவது பாதத்தில் தொடங்குது.
மூன்றாவது பாதத்துல ஆரம்பிச்சு அப்புறம் என்ன நான்காவது பாதம் வரும்.
ம் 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 ம்
கிருத்திகையில நாலு பாதம் இருக்கு. கிருத்திகைக்கு அப்புறம் ரோஹிணி இருக்கு பார்த்தீங்களா, ரோஹிணியில முதல் பாதம் வரும் பொழுது agni natchathiram முடிகிறது.
ஆமாம். ஓ ஓ சரி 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 சரி.
ரோஹிணின்னா உங்களுக்கு சந்திரன் குளிர்ச்சி தானே.
சந்திரன் குளிர்ச்சி ஆகிடும். ம் ம் ம்
அந்த அக்னி நட்சத்திரம் கிருத்திகை யாருடைய சாரம் பெற்றது? சூரியன் சாரம் பெற்றது.
சூரியன் சாரம் பெற்றது.
கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்.
ம் ம் ம்
அந்த சமயத்துல பார்த்தீர்களானால் அந்த வெயிலுடைய தாக்கம் கடுமையாகத்தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த சமயங்களில் பொதுவாகவே என்ன பண்ணுவா, பொதுவாகவே நம்ம புது வீடு ஆரம்பிக்கிறதோ, புதுசாக ஆரம்பிக்க வீடுக்கு ஏற்கனவே கட்டியிருந்தீங்கன்னா கன் கண்டினியூ பண்ணலாம், கிரகப்பிரவேசம் பண்ணுறதோ அந்த இது மாதிரி எதுவுமே நம்ம அந்த சமயங்களில் ஒன்றும் பண்ண மாட்டோம்.
ம் ம் ம்
அந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா என்னென்னா அந்த வெயில் தாக்கம்னால நம்முடைய முழு கவனம் நம்மளுடைய ஹெல்த்து பொறுத்து நமக்கு இருக்கணும்.
ம் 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 ஓகே.
நமக்கு நம்ம ஹெல்த்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், வெளியில் நம்ம அலைச்சல் கூடாது அப்படின்னா முன்னோர்கள் ஏதோ காரணம் இருக்குங்க ஐயா.
ம் ம்
இரண்டாவது, அனைத்து ஆலயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த தாரா பாத்திரம் இருக்குங்க ஐயா.
ம் ம்
தாரானா தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடியதுங்க ஜலம்.
ஆமாம்
நீங்கள் ஒரு ஜலத்தை நீங்கள் ஒரு ஒரு இது மாதிரி இருக்கும், ஒரு சொம்பு மாதிரி இருக்கும், மேலே தண்ணீரை மேலே சுவாமிக்கு மேலே நீங்கள் கட்டி வச்சுடுவா.
ஆமாம், சுவாமிக்கு மேலே. ம் ம் ம்
அந்த ஜலத்தை விட்டிருக்கலானால் அல்ல மந்திர ஜப புஷ்பங்கள் இதெல்லாம் சேர்த்து ஒரு மந்திர ஜபம் பண்ணி ஜலத்தை விட்டிருக்கலானால் மெலிசா வந்துட்டு இருக்கும்.
ம் ம் ம்
அந்த அந்த இந்த குறிப்பிட்ட நாட்கள் சொன்ன பாருங்க, பரணியின் மூன்றாவது பாதம், ரோஹிணியின் முதல் பாதம், அவ்வளவு நாட்கள், அந்த ஒரு அரௌண்ட் இருபத்தோரு நாட்கள் வச்சுக்கோங்களேன்.
ஆமாம். ம் ம் அது வரைக்கும் அவ்வளோ நாட்களுக்கு. ம்
அவ்வளவு நாட்களும் அந்த சுவாமி மேலே என்ன காரணம்னா, நம்ம சிவபெருமான் ஏற்கனவே பார்த்தோம், சிவம் தான் எல்லாத்துக்கும் மூலம்.
ம்
அந்த சிவலிங்கத்துல எல்லா லீயத்தை அணையனன் எல்லா ஜீவராசிகளும் அவருள் இருப்பதினால் அவருக்கு அந்த தொடர்ந்து அந்த தண்ணீரினால் அபிஷேகம், அந்த தாரா தாரா அபிஷேகம்னு அதற்கு தனி சக்திங்க.
ம்
ஆகமங்கள் அதை பற்றிலாம் பல பலன் இருக்குங்க.
ம் ம் ம்
அப்போ தொடர்ந்து அந்த தண்ணீர் வருவதினால் அப்போ இந்த உலகம் வந்து குளிர்ச்சி ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்
அந்த அதனால இந்த agni natchathiram வந்து இந்த இந்த சமயம்தான்.
ஓகே ஓகே.
அந்த சமயங்களில் வந்து நமக்கு அந்த புதுசாக ஆரம்பிக்கிறதோ எதுவுமே புதுசாக ஆரம்பிக்க மாட்டோம்.
ம் ம்
நம்மளுடைய முழு கவனம் வந்து நம்ம நம்மளை காப்பாற்றிக்கிறது. அது மாதிரி
அக்னி நட்சத்திர காலத்தில் வந்து முகூர்த்தங்கள் வருமா?
முகூர்த்தங்கள் சில இடங்களில் திருமணம் உபநயனம் பண்ணுறது சில இடங்களில் வழக்கம் இருக்குங்க.
ம் ம் ம்
சத்திரங்கள் கட்டுவா, சில சத்திரங்கள் மாதிரி கட்டலாம்.
ம்
உபநயனம் இது மாதிரி பண்ணுவா, சில இடங்களில் பண்ணுவா.
ம்
புதுசாக எதுவும் ஆரம்பிக்க மாட்டா. பொதுவாக பொதுவாக தள்ளி தள்ளி வைக்கிறது சரி, சில இடங்களில் வழக்கு இருக்கு.
ம் ம் ம்
உபநயனம் விவாகம் பண்ணுறது வழக்கு இருக்கு.
ம் அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் தான் வந்து அந்த அந்த காண்டவ வனத்தை எரிச்சதெல்லாம் நிகழ்ந்தது அப்படிங்கிற மாதிரி.
சுலபம் அங்கே எல்லாமே இது தானேங்க, அக்னி தானே.
ம் ஓ
அக்னி சம் அக்னி உச்சத்தில் இருக்குங்க.
ம் அந்த மாதிரி தான் இருக்கு.
அதெல்லாமே ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். அந்த சமயத்தில் நம்ம முழுமையாக அந்த சமயத்தில் நிறைய தான தர்மங்கள் நிறைய சாஸ்திரம் சொல்லியிருக்குங்க.
ம் ம்
சூடு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம நம்ம வீட்லேயே தானம்ன்றது நீங்கள் வெளியில் போய் பண்ணுறது வேற.
ம்
ஏழை எளியவர்களுக்கு தண்ணீர் குடம் வாங்கி கொடுக்கலாம், தண்ணீரில் அவ தண்ணீர் இது மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம வீட்டு மாடியிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பாத்திரம் மாதிரி வச்சு சுத்தமாக இருக்கணும்.
ம் ம்
டெய்லியுமே சுத்தம் பண்ணணும்.
ம்
நம்ம ஜலம் குடிக்கிறச்சு தண்ணீர் குடிக்கிறச்சு அப்படி சுத்தமாக தானே குடிக்கிறோம்.
ஆமாம்.
பறவைக்கு வச்சுட்டோம்னு உள்ளுக்குள்ளே குப்பனா இருந்தால் அது மேலே ஜலம் ஊற்றக்கூடாது. அதை டெய்லியுமே சுத்தம் பண்ணி தண்ணீர் வைக்கலாம்.
ம்
டெய்லியுமே ரெண்டு வேளை வச்சுக்கினா பறவைகள் நம்ம தான் அவளுடைய குளத்தெல்லாம் எடுத்துட்டோம், கிணத்தை எடுத்துட்டோம், எல்லாம் எடுத்துட்டோம் நம்ம மனிதர்களுடைய சுயநலத்தினால.
ம் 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 ம்
பட் நம்ம என்ன பண்ணலாம், அது நம்ம பண்ணோம்னா அந்த பறவைகள், அப்புறமா அந்த பசுக்கள், மிருகங்கள், தெருவில் என்னென்ன மிருகங்கள் போகிறதோ எல்லாத்துக்குமே நம்ம தண்ணீர் கொடுக்கலாம்.
ம் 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 ஓகே okay okay
வாயில்லா ஜீவன்கள் பாருங்களேன் வாழ்க்கை. அது அது பண்ணும்போது ஒரு புண்ணியம். அந்த இந்த சமயத்தில் பண்ணக்கூடிய தான தர்மங்கள் மிகப்பெரிய சக்தி தரக்கூடியதுங்க. இந்த வெயில் காலத்தில் தண்ணீர் சம்பந்தமான தானம், தண்ணீர் சம்பந்தம்.
okay okay. வெயில் காலத்தில். ஓகே ஓகே. அது பெரும்பாலும் இல்லை, நிறைய இடங்கள்ல தான் இப்போ அந்த நீர்மோர் கொடுக்கறது அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் தான் நடக்கும் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
Okay okay. அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் வழிபாடுகள் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் நாம் செய்யணும்?
பொதுவான ஜபங்கள் பண்ணணும்னா சித்தியாகுங்க. ஏன்னா அக்னி ரொம்ப பலமாக இருக்கிறதுனால அக்னி தானே அங்கே தூய்மை.
ம் ம்
அந்த சமயத்தில் மந்திர ஜபங்கள்லாம் நிறைய பண்ணிக்கலாம். மந்திர ஜபங்கள்லாம் சித்தி பண்ணிக்கலாம்.
நிறைய பேர்.
நம்ம சித்ரா பௌர்ணமி பார்த்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கே நிறைய பூஜை பண்ணுற மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் முழுமையாக இதுக்கு பயன்படுத்திக்கலாம் ஜபங்களுக்கு.
ஓ ஓ ஓ ம்
நிறைய கோவில்கள் எல்லாமே நீங்கள் பொதுவாகவே பழமையான ஆலயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பூஜைகள் வந்து அந்த சமயத்தில் பண்ணுவாங்க ஐயா.
ம் ம் ஓ ஓ ஓ
சிறப்பு பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் பண்ணி வச்சுப்போம்.
ம் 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 ம்
சிறப்பு பூஜைகள் பண்ணிக்கலாம். நிறைய பாராயணங்கள் பண்ணுவா, நிறைய அபிஷேகங்கள் பண்ணுவா.
ம் ம்
ஆயிரம் கலசம், சஹஸ்ர கலச அபிஷேகம் இருக்கு, அயுத்த கலசம் இருக்கு, பத்தாயிரம் கலசம் இருக்கு.
பத்தாயிரம் கலசம்.
பத்தாயிரம் கலசத்துக்கு பூஜைனா இருக்கு.
ஓ.
பத்தாயிரம் கலசங்களை வச்சு பூஜை பண்ணுவான். ஆயிரம் கலசங்கள்னா அதுல என்ன ஓஷதிகள் நிறைய திரவியங்கள்லாம் சேர்ப்பா.
ம் ம் ம்
வெறும் ஜலம் மட்டும் அபிஷேகம் பண்றது இல்லைங்க. இந்தந்த திரவியங்கள், மரப்பட்டை, பால், தயிர், நெய், தானியங்கள் இவையெல்லாம் சேர்த்து சிவபெருமானுக்கு சிறப்பாக அபிஷேகம் பண்ணுவா.
ம் ம் ம்
நம்ம வீட்லேயும் நம்ம என்ன முடியுதோ நம்ம அபிஷேகம் பண்ணலாம்.
ம் ம்
அந்த சமயத்தில் அபிஷேகம் பண்ண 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 குளிர்ச்சி ஏற்படுதுங்க ஐயா.
ம்
பூஜைகள் செய்யலாம். நல்லா நிறைய வழிபாட்டுக்குரிய காலம் தான் இந்த அக்னி நட்சத்திரங்க.
ம் ம்
agni natchathiram இந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த அக்னி பொதுவாகவே கிருத்திகையிலையும் உச்சம் பாருங்க. உங்களுக்கு சூரியனும் உச்சமா இருக்கார், கிருத்திகை சூரியனுடையது, சூரியனும் அதில் இருக்கார், உச்சமாகவும் இருக்கார்.
ம் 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 புரியுது.
அப்போ நீங்கள் ஹையஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா அப்போ தான் இருக்குங்க.
அப்போ தான் இருக்கும்.
ரெக்கார்டு அப்போ தான் இருக்கும்.
அது அப்படி தான் இருக்குது. இது வந்து நாம் இன்னைக்கு வந்து நாம் இன்னைக்கு வந்து அறிவியல் பூர்வமாக நம்ம பார்க்குறோம் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம், சாஸ்திரம் வந்து சத்தியங்க. ஆமாங்க
அதுக்கு வந்து ஒரு காலகட்டத்தை நிர்ணயித்து அதற்கான காரணத்தை நம்மளுடைய ஆன்றோர்கள் தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க, நமக்கும் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க. பரணியின் மூன்றாவது பாதத்திலிருந்து ரோஹிணியின் முதல் பாதம் வரையில் உள்ள காலம் அக்னி நட்சத்திர காலம்.
ம் ம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi Vikatan.